Jungle. Audio Jungle.
இருபத்தேழு பேரை மக்கள் தொகையாக கொண்ட உலகின் மிக சிறிய நாடு எது தெரியுமா? சீலாண்ட் இங்கிலாந்துக்கு அருகில் உள்ள கடலில் இருநூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மைக்ரோ நேசன் ஆகும். இதன் மக்கள் தொகை வெறும் இருபத்தேழு பேர் மட்டுமே. இதற்கு தனி பாஸ்போர்ட், ஸ்டாம்ப், நாணயம், கொடி ஆகியவை உள்ளன. இரண்டாம் உலகப் போரின் போது கட்டப்பட்ட கோட்டையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு பேடி ராய் பேட்ச் தனி நாடாக அறிவித்தார். இதற்கு சர்வதேச அங்கீகாரம் இல்லை என்றாலும், இந்த நாட்டைக் காண சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். தேனியில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக் கொண்டதில் அதிமுக மாஜி அமைச்சரின் உறவினர் பலி. தேனி போடி அருகே இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக் கொண்டதில் அதிமுக மாஜி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் உறவினரான அருண் என்பவர் உயிரிழந்தார். மேலும் மூன்று பேர் காயமடைந்தனர். ராஜேந்திர பாலாஜியின் உறவினர்கள் சிலர் நாலு வாகனங்களில் சிவகாசியிலிருந்து கேரளாவுக்கு சுற்றுலா சென்று விற்று திரும்பும்போது, அருண் அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் பயணித்த கார், எதிரே வந்த கேரளா பதிவின் கொண்ட கார் மீது மோதியது. மீனவர்கள் வங்கி கணக்கில் எட்டாயிரம் ரூபாய் டெபாசிட். மீன்பிடி தழைக்காலம் அமலில் இருப்பதால் மீனவர்களுக்கு நிவாரண தொகை வழங்கும் பணியை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இத்திட்டத்திற்காக நூற்று நாற்பது புள்ளி பூஜ்யம் ஏழு கோடி ஒதுக்கி ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒன்று எழுபத்தைந்து லட்சம் மீனவ குடும்பங்கள் பயன்பெற உள்ளனர். எட்டாயிரம் ரூபாய் வரவுக்கு வைக்கும் பணியை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்துள்ளார். இதனையடுத்து மீனவர்கள் வங்கி கணக்கில் பணவரவு வைக்கப்பட உள்ளது.